நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே Jayankondam கோடங்குடி கன்சல்டிங் சைட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் lintel ஸ்டீல் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபர்தராக நம்ம இங்கே கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி மெயினாக செய்ய வேண்டிய விஷயம் லெவல் பார்க்குறது. நாம் lintel பாட்டம் லெவல் வந்து ஏழு அடி ஒரு அங்குலத்துக்கு பிரிக் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லெவலுக்காக தான் sunshade, loft, அப்புறம் டோர் விண்டோ ஓப்பனிங்கோட பாட்டம் இதெல்லாம் இருக்கணும். அப்போ தான் நம்ம பூசும்போது டியூப் லெவலுக்காக கரெக்டாக வரும். இந்த செங்கல் கட்டு வேலை ஏழு அடி ஒரு அங்குலம் எல்லா இடத்துலையும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். ஒரு சில இடங்களில் இந்த லெவல் பார்க்குறதுக்கு அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஏன் இந்த சைட்டில் கூட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆல்ரெடி பண்ண டீம் வந்து loft லெவல் இல்லாமல் தான் பண்ணியிருந்தாங்க. அதை நாம் ரீஒர்க் கூட பண்ணியிருந்தோம். வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். இந்த பிளேஸில் பாருங்கள், மூணு sunshade வருது. இதில் ரெண்டு ரெண்டுலையும் சேம் லெவல் வச்சுட்டு இடையில உள்ள லெவலை சரி பண்ணுறோம். அப்புறம் sunshade முனையில் ஒரு காலங்களாம் கிட்ட நம்ம தூக்கி வைப்போம். ஏன்னா கான்கிரீட் அப்போது லோடுனால உட்காரும். மேக்ஸிமம் லெவல் பார்க்குறதுக்கு எலக்ட்ரிக்கல் பைப் அல்லது ராடில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. செங்கல்லில் அளவு வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் லெவல் மிஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி lintel ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆன்சைட் கன்சல்டேஷன் மற்றும் மொத்த ரேட் பேசிஸில் வீடு கட்டி தரத்துக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.